கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam 45. பாலலீலை. பலராமனுடன் சேர்ந்திருக்கும் ஹே முராரியே, நீங்கள் இருவரும் கைகளையும் முழங்கால்களையும் ஊன்றி நடப்பதில் நந்தகோபருடைய வீட்டின் எல்லா இடங்களையும் இந்த விதம் என்று சொல்ல முடியாத அளவிற்கு அலங்கரித்துக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் நகரும் பொழுது வீட்டின் பல்வேறு பகுதிகளை அலங்கரிப்பது போன்று மிகவும் அழகாக தெரிந்தீர்கள். உங்கள் அசைவுகளால் உங்களுடைய கணுக்கால்களில் சிறுமணி அணிகள் மகிழ்ச்சியுடன் ஒலித்தன. மேலும் அந்த அழகான சலங்கைகளுடைய மிகவும் இனிமையான சத்தத்தை கேட்க விருப்பம் உடையவர்களாக அதற்காகவே மிகவும் வேகமாகவும் அழகாகவும் நகர்ந்தீர்கள் அல்லவா? மிகவும் மென்மையாக சிரிக்கும் பொழுது அதனால் வெளித்தோன்றுகின்ற சிறிய பற்களை உடையவர்கள். திருமுகத்தில் தொங்குகின்ற பளபளப்பான மிக அழகிய சுருட்டை முடி உடையவர்கள். வஜ்ரம், அங்குசம் முதலிய அடையாளங்களால் மிகவும் அழகான பாதங்களை உடையவர்கள். மேல் கைகளில் இருந்து நழுவுகின்ற மணிக்கட்டுகளில் தங்கிய வளையல்களின் அடையாளங்களை உடையவர்கள். நீங்கள் இருவரும் உங்களை பார்க்கின்ற எல்லா மக்களின் மனதையும் நன்றாக கவர்ந்தீர்கள் அல்லவா? ஹே வாசுதேவரின் புதல்வனே, கோகுலத்தின் மக்கள் பரவசத்தாலும் பாசத்தாலும் நிரம்பிய கண்களை உடையவர்களாய் தங்களை பின்தொடர்ந்து வரும்பொழுது மிகவும் மென்மையாக விசித்திரமான சத்தத்தை எழுப்பினீர்கள். பின்னர் சிரித்து கொண்டு ஓடும்பொழுது தாமரை பூ போன்ற உங்களுடைய திருமுகங்களை திருப்பிக் கொண்டு பின்பக்கம் திரும்பி அவர்களை பார்க்கும் பொழுது நீங்கள் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தீர்கள். அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் போது சில சமயங்களில் நீங்கள் வழுக்கி விழுவீர்கள். பின்னர் உங்களை சுற்றிலும் மண்ணை பூசிக்கொண்டு எழுந்திருப்பீர்கள். அந்த சமயத்தில் ஆகாயத்தில் களங்கமற்ற முனிவர்கள் புன்னகையுடன் தங்களை வணங்கினார்கள். நீங்கள் இருவரும் அப்பொழுது வேகமாக வந்து உங்களது தாய்மார்களால் மிகுந்த கருணையுடன் தூக்கப்பட்டீர்கள். அவர்கள் தங்களை அடிக்கடி தூக்கிக் கொண்டு முத்தமிட்டார்கள் அல்லவா? மென்மையான மனதுடனும் தானாக பால் பருகின ஸ்தனங்களுடனும் தங்களை மடியில் எடுத்து வைத்துக் கொண்டு பால் தருகின்ற யசோதை மிகவும் பாக்கியசாலி. கபடமாக இடையர் வேடம் பூண்ட ஹே krishna, பால் குடிப்பதற்கிடையில் அழகான புன்னகையுடன் பூ மொட்டு போன்ற பற்களால் அழகியதுமான தங்களுடைய திருமுகத்தை பார்த்து அந்த யசோதை மிகவும் சந்தோஷம் அடைந்தாள் அல்லவா?
அதன் பின்னர் சிறிய கால்களால் நடக்க ஆரம்பித்த தாங்கள் இடையர் சிறுவர்களுடன் பக்கத்தில் இருக்கும் வீடுகளில் விளையாடிக் கொண்டு பாலலீலைகளை செய்தீர்கள். வீட்டில் வளர்க்கப்படும் கிளிகளையும் பூனைகளையும் சிறு கன்றுகளையும் பின்தொடர்ந்து செல்லும் பொழுது அந்த இடையர்களால் சிரித்துக்கொண்டே மிக கஷ்டப்பட்டு தடுக்கப்பட்டீர்கள் அல்லவா? ஓ முரனை கொன்றவனே, நீயும் உன் சகோதரர் பலராமரும் எங்கு சென்றாலும் மயங்கிய கோபிகைகளின் கண்கள் உங்களை இடைவிடாமல் பின்தொடர்ந்தன. அவர்கள் தங்கள் வீட்டு வேலைகளையும் தங்கள் குழந்தைகளையும் வேலையாட்களையும் கூட மறந்து உன்னை அடிக்கடி பின்தொடர்ந்தார்கள். வேறு எதற்கும் நேரம் இல்லாதவர்களாக காணப்பட்டார்கள் அல்லவா? தாங்கள் கோபிகைகளால் கொடுக்கப்பட்ட புது வெண்ணையை விரும்பி மிகவும் மென்மையான சத்தத்துடன் பாடிக்கொண்டும் சில சமயங்களில் அழகாக ஆடிக்கொண்டும் கருணை மிகுந்த இளம் பெண்களால் கொடுக்கப்பட்ட நெய்யை தின்று கொண்டும் சில சமயத்தில் புதிதாய் நன்றாக காய்ச்சப்பட்ட பாலையும் குடித்தீர்களல்லவா? எனக்கு மகாபலசாலியான மகாபலியுடைய வீட்டில் முன்பு பிச்சை எடுக்க நேர்ந்ததல்லவா? அது பரவாயில்லை. இப்பொழுது இந்த இடத்தில் மறுபடியும் பலம் இல்லாத இந்த பெண்களிடத்தில் அதை செய்யவே மாட்டேன் என்றபடி தீர்மானம் செய்ததால் தானோ ஹே ஸ்வப்பிரகாச ரூபியே, தாங்கள் யாசிப்பதை விட்டுவிட்டு விசித்திரமாக திட்டமிட்டு கொண்டு தயிரையும் நெய்யையும் திருடினீர்கள். தாங்கள் தயிர் மற்றும் வெண்ணெயை திருடியதால் கோகுலத்தின் பெண்களின் மனதில் கோபம் இல்லை, வருத்தம் இல்லை. தாங்கள் அவர்களுடைய மனதை கவர்ந்து கொண்டு ஆனந்த கடலில் மூழ்கடித்தீர்கள் அல்லவா? ஹே குருவாயூரப்பா, அப்படிப்பட்ட தாங்கள் என் நோய்களை ஒழிக்க வேண்டும். ஒரு நாள் மரக்கிளை மேல் சந்திரனைக் கண்டு அப்பொழுது பழம் என்று அதனை எண்ணிக்கொண்டு தாய் தந்தையிடம் அதனை அடிக்கடி கேட்டீர்கள். அவர்கள் சொன்னபடி தாங்கள் கைகளை உயர்த்திய பொழுது, ஹே சர்வேஸ்வரா, மகா ஆச்சரியம், அந்த சந்திரன் தங்களுடைய கைகளை வந்தடைந்தார். நாங்கள் என்ன சொல்லட்டும்? தாங்கள் கீழே இறங்கி வந்த நட்சத்திர மண்டலங்களால் நிறையப்பட்ட முழு உடலையும் உடையவராக விராட் ஸ்வரூபத்தை அடைந்தீர்களல்லவா? ஆச்சரியம், இது என்ன, இது என்ன என்று பரபரப்படைந்த தங்களுடைய தந்தையை சிறிது நேரம் பேரின்பக் கடலில் மூழ்கடித்தீர்கள். பின்பு அதில் இருந்து மீள தனது பிள்ளை என்கின்ற மாயையை பிரயோகித்த விஸ்வரூபியும் ஆனந்த சின்மயனுமாகிய ஹே ஈசா, தாங்கள் வியாதிகளிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும். இந்த தசகத்தில் 11 மற்றும் 12ஆம் ஸ்லோகங்கள் அனந்தராம தீட்சிதர் அவர்களால் எழுதிய உரையில் காணப்படவில்லை. ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.